Hi friends, welcome back to my channel Piggy Bank. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, எப்படி Positive ஆக இருக்கிறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மோஸ்ட்லி positive அப்படின்னாலே எல்லாருமே தப்பாக புரிஞ்சிட்ருக்காங்க. ஏன்னா நமக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயமே நல்லதாகவே நடக்கணும், ஒரு துளி கூட கெட்டது இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிட்ருக்காங்க. அது வந்து பாசிட்டிவே கிடையாது. இது நம்மளோட எதிர்பார்ப்பு. positive அப்படின்றது நல்லதாக இருக்கலாம், கெட்டதாக இருக்கலாம், ஃபெயிலியராக இருக்கலாம், சக்ஸஸாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலுமே அதில் இருக்கக்கூடிய நல்லதை மட்டும் தான் நம்ம பார்க்கணும். அதுதான் positive. ஸோ எப்போவுமே Positive ஆக இருக்க பழகிக்கோங்க. இதுக்கு வந்து ஒரு 5 விஷயம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நிறைய கோடிக்கணக்கான விஷயம் இருக்குங்க Positive ஆக இருக்கிறதுக்கு. ஆனால் நான் செலக்டிவாக ஒரு 5 விஷயத்த வந்து சொல்கிறேன். இதை நீங்கள் கேட்க ஆரம்பிச்சிங்கனாலே உங்கள் லைஃப்பில் வந்து நல்ல ஒரு மாற்றம் வந்து தெரியும். ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, I can do it அப்படின்ட்டு எப்போவுமே சொல்ல பழகிக்கோங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் என்னால் செய்ய முடியும் அப்படின்ட்டு நம்புங்க. ஆனால் அதில் ஒரு சின்ன கண்டிஷன் இருக்குது. அது வந்து சக்ஸஸில் மட்டும்தான் முடியணும் அப்படின்ட்டு மட்டும் எதிர்பார்க்காதீங்க. அது வந்து சக்ஸஸாக இருக்கலாம், ஃபெயிலாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அந்த விஷயத்தை என்னால் பண்ண முடியும் அப்படின்ட்டு நம்பினீங்கன்னா மட்டும் I can do it வந்து சொல்லுங்கள். ஏன்னா நாணயத்துக்கு எப்படி 2 பக்கமோ அப்படி தான் ஒரு விஷயத்துக்கு சக்ஸஸும் இருக்கும், ஃபெயிலியரும் இருக்கும். அதனால தான் நம்ம பண்ணக்கூடிய விஷயத்தில் ஏதாவது ஒரு தோல்வி வந்துச்சுன்னா நம்மளால் வந்து அதுலேருந்து மீள முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறோம். அந்த positive அப்படின்றதே இழந்துரும். எப்போவுமே அந்த விஷயத்த எந்த ஒரு கோணத்துலையும் என்னால் வந்து ஹேண்டில் பண்ண முடியும் அப்படின்னா மட்டும் அந்த முயற்சியை வந்து பண்ணுங்கள். I can do it வந்து சொல்லுங்கள். ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தவங்களுக்கு வந்து நம்ம நிரூபிக்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. இது வந்து நிறைய பேர் பண்ணக்கூடிய தப்பும் கூட இதுதான். நான் இப்படிப்பட்டவ, என்னால் இது பண்ண முடியும் அப்படின்ட்டு அடுத்தவங்களுக்கு வந்து ப்ரூவ் பண்ணோம் அப்படின்றதுக்காகவே நமக்கு அந்த விஷயம் தேவை இருக்கா இல்லையான்னு கூட பார்க்க மாட்டோம். அது நமக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு கூட பார்க்க மாட்டோம். அடுத்தவங்களுக்கு அதை ப்ரூவ் பண்ணோம் அப்படின்றதுக்காகவே அதை பண்ணிகிட்ருப்போம். ஒருவேளை இதில் நம்ம ஏதாவது ஒரு இடத்துல தோத்துட்டோன்னா உடனே நம்மளை வந்து டிப்ரெஷனில் கொண்டு போயிடும். இதில் நமக்கு எங்கே positive இருக்குது? ஸோ அதனால் எப்போவுமே அடுத்தவங்களுக்கு நீங்கள் ப்ரூவ் பண்ணணுன்ற எந்த அவசியமே கிடையாது. நீங்கள் நீங்களாகவே இருங்க. எக்ஸாம்பிள் சொன்னோன்னா, உங்கள் பக்கத்து வீட்டுக்காரர் வந்து உங்களை விட கம்மியான சம்பளத்தில் இருக்கார். அவர் வந்து ஒரு கார் வாங்குறாரு. அது வந்து அவரோட நீடாக கூட இருக்கலாம். ஆனால் அதை நம்ம கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காமல் நம்மளை விட கம்மி சம்பளத்தில் இருக்கான், அவன் வந்து கார் வாங்கிட்டா நான் வாங்கலானா எப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு இஎம்ஐ போட்டு காரை வாங்கிடுவோம். காரை வாங்கினதோட சும்மா விடுமா? சும்மாவே போய் ஊர் சுற்றுவோம், அதை பண்ணுவோம், அவன் முன்னாடி பெருமை கடிக்கணுன்ட்டு இன்னும் பல வித விஷயத்தெல்லாம் பண்ணிகிட்ருப்போம். ஆனால் கொஞ்ச நாள்லேயே நம்ம என்ன பண்ணோம், இஎம்ஐ கட்ட முடியாமல், அதுக்கப்புறம் அதை மெயின்டைன் பண்ண முடியாமல், அந்த கார் வாங்கின சந்தோஷம் கூட நமக்கு இருக்காது. அவங்களுக்கு ப்ரூவ் பண்ணோம் அப்படின்றதுக்காக அந்த காரை வாங்கிட்டு நம்ம கஷ்டப்பட்டுட்ருப்போம். அதனால் நமக்கு தேவை இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுட்டு அந்த செயலை வந்து பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி சொன்னது எல்லாமே பார்த்தீங்கன்னா மணி பேஸில் வரும். இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம் எல்லாமே பார்த்திங்கன்னா மனுஷங்க பேஸில் வரும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தங்க நம்மளை வந்து அவமானப்படுத்திட்டாங்கன்னா நம்மளால் அதுலேருந்து மீளவே முடியாது. தயவு செஞ்சு ஒரு விஷயம் சொல்கிறேன், உங்களை யாராவது அவமானப்படுத்துனாங்கன்னா அவங்கள கையெடுத்து கும்பிடுங்க. இல்லைனா மனசுக்குள்ளே நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்திட்டு வாங்க.
ஏன் அப்படின்னா, அவங்க நம்மளை அவமானப்படுத்தும் போது தான் நம்ம எந்த நிலமையில இருக்கிறோம், நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்ட்டு நம்மளை முகத்தில் அரைஞ்ச மாதிரி ஒரு விஷயத்த பண்ணுறாங்க. அப்போ தான் நம்ம வந்து கண்ணை முழிச்சு பார்க்கவே ஆரம்பிக்கிறோம். ஐயோ, நம்ம இந்த மாதிரி தப்பு பண்ணிகிட்ருக்கோம், நம்ம இனிமேல் இதை பண்ணக்கூடாது, நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்ற ஒரு சின்ன டேர்னிங் பாயிண்ட் கொடுக்கறதே நம்மளை அவமானப்படுத்துகிறவங்க தான். எப்போவுமே நம்மளை வந்து அவமானப்படுத்துகிறவங்க வந்து அவங்களோட நோக்கம் தவறாக இருக்கலாம். கடவுள் வந்து அவங்க மூலியமாக நம்ம வாழ்க்கையை மாற்றுறதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து கொடுக்குறாரு. ஏன்னா நம்ம வந்து சும்மாவே நீ இப்படி இருக்கிற இதை பண்ணுனா நம்ம பண்ண மாட்டோம். உன்னாலாம் முடியாது, நீ இப்படி பட்டவன் சொல்லும் போது தான் என்னால் முடியும் அப்படின்ட்டு நம்ம என்ன பண்ணுறோம், அந்த விஷயத்த பண்ணணுன்ற இன்ட்ரெஸ்டே நமக்கு வருது. அதனால் வந்து அவமானப்படுத்துனாங்கன்னா அதை வந்து பாடமாக எடுத்துக்கோங்க, அதை பகையாக வளர்த்துக்காதீங்க. பகையாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து ஒரு மனசுக்குள்ளே ஒரு கருவாய் அவங்கள திருப்பி அசிங்கப்படுத்தணுன்னு தான் தோணும். நம்ம அதில் அசிங்கப்பட்டு போய் தான் நிற்போமே தவிர நம்மளால் வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. நாலாவது பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தவங்கள பார்த்து பொறாமைப்படக்கூடாது. இது ஏற்கனவே இன்னொரு வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன். இது வந்து ஒரு புற்றுநோய் மாதிரிங்க, நமக்குள்ளேயே நமக்கே தெரியாமல் வளரக்கூடிய ஒரு நோய் இது. இதை வந்து முற்றிலும் வந்து நம்ம தவிர்க்க தான் பார்க்கணும். அடுத்தவங்க தாங்க என்னை பார்த்து பொறாமைப்படுறாங்க, நான்லாம் ஒருத்தரை பார்த்து பொறாமைப்பட மாட்டேன்னு சொல்லிகிட்டே நம்ம வந்து பொறாமை தான் பட்டுட்ருப்போம். அந்த குணத்துக்கே இருக்கக்கூடிய ஸ்பெஷலே இதுதாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒருத்தங்க வந்து நம்மக்கிட்ட நல்லதே சொன்னாலுமே இந்த குணம் வச்சுட்டு இருந்தோன்னா அது நமக்கு அதுக்கு நல்லதாகவே படாது. அதனால் இதை தவிர்த்துடுங்க. இந்த குணம் நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாருமே நம்ம கீழே தான், நம்ம மட்டும்தான் மேலே அப்படின்ற மாதிரி தோணிகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கீழே இருக்கிற யாராவது ஒருத்தர் மேலே வந்தாலுமே நம்மளால் தாங்க முடியாமல் நமக்கு அந்த positive அப்படின்றதே துளி கூட இல்லாமல் போயிடும். அஞ்சாவது பாயிண்ட் என்னென்னா, அடுத்தவங்கள வந்து நீங்கள் ஜட்ஜ் பண்ணாதீங்க. அவங்க இப்படி தான், அவங்க இப்படிப்பட்டவங்க, அவங்க அப்படிப்பட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஜட்ஜ் பண்ணாதீங்க. அது மாதிரி பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு வேளை அவங்க அப்படி இல்லைன்னா உங்களை வந்து அது Positive ஆக இருக்க விடாது. அவங்க அந்த மாதிரி தான் அப்படின்ட்டு ப்ரூவ் பண்ணணும் அப்படின்றதுக்காக உங்கள் வேலையெல்லாம் விட்டுட்டு நீங்கள் அந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. அதனால் அடுத்தவங்கள போய் ஜட்ஜ் பண்ணிகிட்டு இருக்காதீங்க. நீங்கள் உங்கள் வேலையை வந்து பாருங்கள். நான் மேலே சொன்ன 5 பாயிண்ட்லையுமே வந்து இருக்கக்கூடிய காமனான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நம்ம வேலையை செய்யணும், அடுத்தவங்கள வந்து பார்க்கக்கூடாது. நம்ம செய்யக்கூடிய வேலையில் சக்ஸஸ் மட்டும்தான் நடக்கணும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கக்கூடாது. எந்த செயல் செஞ்சாலுமே அது எதுவாக இருந்தாலும் என்னால் சமாளிக்க முடியும் அப்படின்ற ஒரு மன தைரியத்தோடு வாழ்கிற எல்லாருமே Positive ஆக இருக்கலாம். இன்னும் நிறைய விஷயம் சொல்லலாம். பட் வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லும்போது சீக்கிரமாக மனசில் பதியும் அப்படின்றதுக்காக தான் என்னோடய வீடியோ வந்து சின்ன சின்னதாக நான் வந்து மேக் பண்ணுறேன். இந்த மாதிரி விஷயத்த பேசுகிறது உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இந்த வீடியோலாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்ட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லவும் மறக்காதீங்க. அது மட்டும் இல்லாமல் ரீசெண்ட் டைமில் நிறைய பேர் என்னோடய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, அது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. என்னோடய வாழ்க்கையோட முன்னேற்றத்துக்கு நீங்கள் இந்த அளவுக்கு உதவி பண்ணுறதை என்னால் கனவுல கூட நினச்சி பார்க்க முடியல. ரொம்ப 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 நன்றி.
சில பேர் இந்த வீடியோஸ்லாம் பார்த்துட்டு நினைக்கலாம், என்னடா கோல்டு சேவ் பண்ணுறது, பணம் சேவ் பண்ணுறதை பற்றிலாம் வீடியோ போடுவாங்கன்னா இந்த மாதிரி விஷயத்த வந்து எடுத்து பேசுகிறாங்க அப்படின்ட்டு. இந்த விஷயத்தெல்லாம் நம்ம சக்ஸஸ் பண்ணணும்னா கண்டிப்பாக இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுட்டு இருக்கணுங்க. ஏன்னா ஒரு மனுஷன் வந்து ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் எல்லாத்தையும் சேவ் பண்ண முடியும். ஆரோக்கியமானா உடல் அளவு மட்டும் இல்லைங்க, மனசளவுலையும் புத்தி அளவுலையும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும். ஏன்னா மென்டல் ஸ்ட்ரெஸ் அப்படின்றது இப்போ எல்லாருக்குமே காமனாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமா போயிடுச்சு. அதை வந்து தவிர்க்கணும் அப்படின்றது காரணத்துக்காக தான் நான் அனுபவமாக பட்ட விஷயத்துலேருந்து நான் அதை எப்படி எடுத்துக்கிட்டேன்ட்டு இந்த வீடியோஸை வந்து நான் மேக் பண்ணிகிட்ருக்கேன். சில பேர் வந்து என் முகத்துக்கு நேராகவே கேட்டிருக்காங்க, உங்ககிட்ட எதுவுமே இல்லைனாலும் நீ எப்படி இவ்வளோ சந்தோஷமாக இருக்கிற அப்படின்ட்டு. ஸோ நான் அன்றைக்கி வந்து அவங்க கிட்ட சொன்ன விஷயம் அதுதான், என்கிட்ட இருக்குது இல்லை அதெல்லாம் எனக்கு பிரச்சனையே கிடையாது, நான் எப்படி இருக்கிறேன் அப்படின்ட்டு நான் நினச்சா மட்டும் போதும், உங்களுக்கெல்லாம் அதை நான் நிரூபிக்கணும்னு அவசியம் கிடையாது. அதை வந்து நான் வந்து கொஞ்சம் நாசுக்காக சொன்னேன் அவங்கக்கிட்ட, அவங்க மனசு கஷ்டப்படக்கூடாதுன்ட்டு. சில பேர் நல்லா டேலண்ட்டாக இருப்பாங்க, அவங்க கஷ்டத்தை நினச்சி அப்படியே தேங்கி போயிடுவாங்க. ஸோ அதை வந்து தவிர்க்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நான் பண்ணுறேன். கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேறுங்க, கஷ்டத்தை நினச்சி துவண்டு போகாதீங்க.